ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, என் நண்பரோட வீட்டில் அந்த மரங்களை நடுறதுக்காக நான் கிளம்பி போனேன். இந்த நானூற்றி ஒன்று நெடுஞ்சாலையில் தான் போக்குவரத்து பொழந்து கட்டும் அப்படின்னு பார்த்தா இந்த நானூற்றி ஏழுல அதுக்கு மேலே இருக்குதேப்பா. இந்த கனடா மாதிரி பெரும் நாடுகளில் இந்த மாதிரி நெடுஞ்சாலைகளில் பயணம் பண்ணாலே உங்க பாதி வாழ்க்கை போயிடும். போக்குவரத்து நெரிசல் அப்போ நீங்கள் குமரனா கிளம்புனீங்க அப்படின்னா கிழவனா தான் போய் சேருவீங்க, அம்புட்டு இருக்கும். அப்படிப்பட்ட போக்குவரத்து நெரிசல்லாம் தாண்டி நம்ம நண்பரோட வீட்டில் குழியை தோண்டி அம்மாவை வேண்டி அந்த மரத்தை நீங்கள் நட்டுருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போனேன். இலையுதிர்காலம் முடிய போகிற தருணம் வந்துச்சு. மரங்கள்லாம் நிறம் மாறி இலைகள்லாம் கொட்டிருச்சு. அப்படி இப்படின்னு ஒரு வழியா நண்பரோட வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்பா. இவர் தான்ப்பா நம்ம நண்பர் கஜே. இவரும் ஒரு காலத்துல சடாமுடி வச்சிருந்தாரு. இவரை பார்த்தா நானும் சடாமுடி வச்சேன். இப்ப சாதாரணமாயிட்டாப்பல. கனடால என்னோட நல்ல நட்பு வட்டாரத்துக்குள்ள இருக்கிற ஒரு ஆகச்சிறந்த மனிதர் நம்ம கஜே. இவர் மட்டும் இல்லப்பா, இவங்க அம்மா அப்பா இவரோட தம்பி எல்லாருமே சிறப்பான மனிதர்கள். என்னோட ஒரு குடும்பமாவே ஆயிட்டாங்க இவங்க. இவரோட தோட்டத்துல நாம இந்த செடியை நட போறோம். இவர் தான் நமக்கு இந்த பாப்பா மரத்தையும் அந்த வெள்ளைக்கார விவசாய ஐயாவும் அறிமுகப்படுத்தி வச்சார். இவரோட தோட்டத்திலையும் இந்த பாப்பா செடிகளை பல நட்டு வச்சிருக்காரு. ஒன்னு ரெண்டு நம்ம காட்டினாரு. இங்க இருக்கு பாருங்க பாப்பா செடி, இந்த இங்க ஒண்ணு, அப்புறம் இந்த இன்னொன்னு, இந்த மாதிரி நிறைய வச்சிருக்கிறாரு. இவங்களோட தோட்டத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். வசந்த காலம் வந்தா போதும் வரிஞ்சி கட்டிக்கிட்டு வேலையை பக்கம் தோட்டத்துல இறங்கிடுவாங்க. இங்க பாத்தீங்களா கூடாரத்தை நம்ம ஐயா கிட்ட இருந்து வாங்கின இந்த பாப்பா செடியை பத்திரமா வச்சிருந்தா போல இதா இருக்கு பாத்தீங்களா. இப்ப நல்லதா நாலு இடத்த தேர்வு செய்யணும் இந்த செடிகளை நடுறதுக்கு. ஏன்னா அந்த மரம் ஓங்கி வளரும் அப்படின்றதால பக்கத்துல எந்த வித தொந்தரவும் இருக்கக்கூடாது. நம்மளோட நண்பர் ஏற்கனவே நாலு இடங்களை தேர்வு செஞ்சு வச்சிருந்தாரு. இங்க நடலாம், அங்க நடலாம், அப்புறம் அங்க நடலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த செடிகளை எடுத்து அங்க குறியீடு பண்ணாரு. இங்கதான் மண்ணை தோண்ட போறோம் அப்படின்னு சொன்னாரு. இவர் தான் நம்ம கஜையோட தம்பி. இவரும் ஒரு ஆகச்சிறந்த மனிதர். இவரும் நமக்கு இந்த செடி நடத்துக்காக உதவி செய்யறேன்னு சொன்னார். ஏன்னா நாலு குழியை நான் தோண்ட வச்சிங்களேன், தோண்டி முடிச்ச நேரத்தை நானே உள்ள போய் படுத்துக்க வேண்டியதுதான். சரி தோன்றதை தொடங்குவோமா அப்படின்னு நம்மளை கூட்டு போய் அந்த கொட்டைகள் இருந்த இந்த மண்வெட்டியை கொண்டு கையில கொடுத்தாரு. சரி இந்தா இந்த இடத்த முதல்ல தோண்டணும், அதுக்கப்புறம் பல இடங்களை தோண்டணும்னு சொல்லி இந்த இடத்த நமக்கு சுட்டி காட்டிட்டு இனி உன் பாடு இந்த மண் பாடு அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் தோண்ட ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.